மூணாறில் பொது மயானத்தில் இறந்த உடலை அடக்கம் செய்ய வருபவர்களை இன்ஜினியரிங் கல்லூரி அதிகாரிகளும் பொதுமக்களும் இணைந்து தடை செய்தனர். பொதுமக்கள் மற்றும் உறவினர்கள் எதிர்ப்பை தொடர்ந்து மூன்று மணி நேரத்திற்கு பின்பு உடல் அடக்கம் செய்யப்பட்டது.
மூணார் நியூ காலனியைச் சேர்ந்த பி பரமசிவனின் உடல் அடக்கம் செய்வதன் பாகமாக உள்ள பிரச்சினைதான் மூணாரில் எழுந்தது. மூணார் எம்ஜி காலனிக்கு அருகிலுள்ள பொது மயானத்தில் கடந்த தினம் மதியம் ஒரு மணிக்கு உடல் அடக்கம் செய்வதற்காக வந்த உறவினர்கள் குழியெடுத்தனர். உடல் அடக்கம் செய்வதற்காக கொண்டு வந்ததோடு அரசு இன்ஜினியரிங் கல்லூரியின் பூமி என்றும் அடக்கம் செய்ய முடியாதென்றும் கல்லூரி அதிகாரிகள் வந்துள்ளனர். இது பல வருடங்களாக உள்ள பொது மயானம் என்றும் உடல் இங்கேயே அடக்கம் செய்ய வேண்டும் என்றும் உறவினர்கள் தெரிவித்ததோடு இந்த பகுதியில் பிரச்சினை எழுந்தது.
மரணப்பட்ட டெட் மரணப்பட்ட டெட் பாடியை கூட அதில் அடக்கம் பண்ண விடாத அளவில் இன்ஜினியரிங் காலேஜுக்குள்ளே இடம்னு சொல்லி மிகப்பெரிய பிரச்சனை உண்டாக்குனாங்க. பொதுமக்கள், பஞ்சாயத்து மெம்பரு, பத்தாம் வார்டு மெம்பரு, அதே மாதிரி ஒன்பதாம் வார்டு மெம்பர் மார்ஷ் பீட்டர், நாங்கள் எல்லாம் சேர்ந்து காலனியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் அடக்கம் உள்ள ஆளுகளெல்லாம் போராட்டம் பண்ணினதுக்கு அப்புறம்தான் அந்த பரமசிவத்தினுடைய பாடியை அங்கே அடக்கம் பண்ண முடிஞ்சிச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் பாடியை அந்த மசானத்தில் வெளியில் வச்சிருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாயிடுச்சு. அதற்கப்புறம் அதற்கு அப்புறம்தான் அந்த பாடியை அடக்கம் பண்ண முடிஞ்சிச்சு. அப்போ நாங்கள் காலனி பொதுமக்கள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறது என்னென்னா, எங்களுக்கு காலனியில் கிட்டத்தட்ட பத்து ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான ஆளுக காலனியில் இருக்கிறாங்க. அவங்களுடைய காலனி மக்களுடைய மசானத்துக்குள்ள இடமாக்கும் அந்த இடம். அந்த இடத்த உத்தரவாதப்பட்ட ஆளுகள், மரியாதைக்குரிய கலெக்டர் அடக்கம் உள்ள, தாசில்தார் அடக்கம் உள்ள ஆளுகள் ஜனங்களுக்கு வேண்டி மாற்றி வைக்கப்பட்ட அந்த மசானத்தை ஜனங்களுக்கு அது மாற்றி கொடுக்கணும். இன்ஜினியரிங் காலேஜுக்கு இடம் கிடக்குன்னு சொன்னால் அது இன்ஜினியரிங் காலேஜுக்குள்ள இடத்த மாற்றி அவங்களுக்கு அளந்து கொடுத்து மாற்றி கொடுக்கணும். எங்களுக்கு கிட்டத்தட்ட பத்து ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட ஆளுகள் இருக்கிறனால அந்த இடத்துல மசானத்துக்கு ஒதுக்கப்பட்ட இடத்த மசானத்துக்கு அனுமதிக்கணும்.
தகவல் அறிந்து மூணார் காவலர்கள் வந்ததோடு பூமி கல்லூரிக்கு சொந்தமானதென்றும் அடக்கம் செய்ய முடியாதென்றும் காவலர்கள் தெரிவித்ததோடு பிரச்சினை மீண்டும் அதிகரித்தது. பிரச்சினை அதிகரித்ததைத் தொடர்ந்து உடல் அடக்கம் செய்தால் சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று காவலர்கள் தெரிவித்து சென்றதோடு பொதுமக்கள் அங்கேயே உடலை அடக்கம் செய்தனர். News bureau, Munnar.